கண்மாயின் கால்வாய் மற்றும் மதகுகள் சேதமடைந்ததால் நானூறு ஏக்கர் விளைநிலங்களுக்குள் புகுந்த வெள்ளம்! போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க விவசாயிகள் கோரிக்கை. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் பகுதியில் பெய்த பலத்த மழை காரணமாக பெரும்பாலான கண்மாய்கள் முற்றிலும் நிரம்பியதன் காரணமாக பல்வேறு பகுதிகளில் குடியிருப்புக்குள் வெள்ள நீர் புகுந்து பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகினர். அதேபோன்று மேல்மாந்தையில் அமைந்துள்ள பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஆயிரம் ஏக்கர் பரப்பளவு கொண்ட மிகப்பெரிய கண்மாயின் மதகுகள் மற்றும் கால்வாய்கள் முறையாக தூர்வாரி பராமரிக்கப்படாததன் காரணமாக கண்மாய் நீர் செல்வதற்கு வழியின்றி அருகே உள்ள சுமார் நானூறு ஏக்கர் விளை நிலங்களுக்குள் கண்மாய் நீர் சென்று தேங்கி காணப்படுகிறது. இதனால் அப்பகுதியில் பயிரிடப்பட்டிருந்த வெங்காயம், மிளகாய், உளுந்து, பாசி, கம்பு உள்ளிட்ட அனைத்து பயிர்களும் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதியை சேர்ந்த விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். அது மட்டுமன்றி கண்மாய் தண்ணீர் வெளியேறுவதற்கு கிட்டத்தட்ட நூறு அடி வரை இருந்த கால்வாய் தற்போது இருபது அடியாக சுருங்கி இருப்பதாலும் அதுவும் முறையாக தூர்வாரப்படாததாலும் தான் வெள்ள நீர் விளைநிலங்களுக்குள் செல்கிறது என்று கூறுகின்றனர். மேலும் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான இந்த பெரிய கண்மாயின் மதகுகளும் எந்தவித பராமரிப்பும் இன்றி மிகவும் சேதம் அடைந்த புதர் மண்டி காணப்படுகிறது. ஆகையால் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மேல்மாந்தை கண்மாயின் மதகுகளை போர்க்கால அடிப்படையில் உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்றும் கண்மாய் நீர் விளை நிலங்களுக்குள் செல்லாதவாறு கால்வாயை விரிவுபடுத்தி தூர்வாரி தர வேண்டும் என்றும் அப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தாலுகா மேல்மந்தைக்கு பொதுப்பணி துறைக்கு பாதிக்கப்பட்ட கம்மா பெரிய கம்மா. இதில் வந்து ஆயிரம் ஏக்கரு கம்மா பரப்பளவு, ரெண்டாயிரம் ஏக்கரு இடம் நஞ்சிகள் பிஞ்சிகள். இந்த தண்ணி போக்கு போ போக்கு தண்ணி சரியில்லாமல், கால்வாய் சரியில்லாமல் இந்த ரெண்டாயிரம் ஏக்கர் அழிஞ்சு நிற்குது. கண்மா தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை. அந்த அரசு நடவடிக்கை எடுத்து உரிய அந்த கால்வாயை அகற்றி எங்களுக்கு இந்த வடிகாலை வடித்து கொடுத்தா நல்லாயிருக்கும் அரசாங்கத்துக்கு. அதோட எங்களுக்கு ஒரு இரநூறு கிராமத்துலேருந்து தண்ணி பூரா இந்த கிராம இந்த கம்மாய்க்கு தான் வரும். அதான் பாதை எங்களுக்கு. அந்த இரநூறு கம்மா தண்ணி இரநூறு கிராமத்தில் உள்ள தண்ணி பூரா எங்கள் கம்மாய்க்கு தான் வரும். இதுக்கு இங்கிட்டும் ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் அழியுது தண்ணி போய். இதுக்கே கால்வாய் தான் பொறுப்பு ஐயா. இந்த கால்வாய் நல்லா கவர்மெண்ட் நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு அகற்றி சொத்து பண்ணி கொடுத்துன்னா எங்களுக்கு விவசாயம் பாதிக்காது. இந்த ஊர் மக்கள் நல்லா இருப்பாங்க ஐயா.
கால்
வீடுகளுக்குலாம் தண்ணி போகுமா எதுவும்?
என்னையா
இதனால வீட்டுக்கு தண்ணி போகுமா?
ஆமா, ஊருக்குள்ள போவீங்க.
ஊருக்குள்ளேயும் போகும், அதிகமான போது ஊருக்குள்ளேயும் போகும். ஊரை சுத்தும், ஊரையும் சுத்தும், பொட்டக்காடு சுத்தும், ஒரு ஆயிரம் ஏக்கர் ஐநூறு ஏக்கர் சுத்தும், இங்கிட்டு ரெண்டாயிரம் ஏக்கர் சுத்தும், எல்லாமே பிடிக்கும்.
நீர்பிடியா நீர்பிடி வயக்காடு.
எந்த எல்லாமே இதுதான் காரணம். அந்த போக்குவரத்துக்கு காரணம் தான். அந்த போக்குக்கு இடம் இல்லாமல் இருந்துக்காதான் கால்வாய் சுருங்கி கேட்கறது தான் காரணம்.
கால்வாய் எத்தனை அடி உயரத்தில் அகலத்தில் இருந்துச்சு?
அது ஒரு ஒரு காலத்துல எங்க எல்லாம் நூறு அடிக்கு மேலே இருந்துச்சு, இப்போ இருபது அடி தான் இருக்கு.
சரி.
ரெண்டு பக்கமும் மண்ணு சரிஞ்சு அப்படியே நெருங்கிருச்சு.
ஆக்கிரமிப்பு இருக்குது.
ஆமா, வாக்குறப்புல ஆகி அதான் காரணம்.
சரி, மொத் மொத்தம் எத்
அதே தமிழக அரசு எத்தனையோ போர்க்கள அடிப்படையில் எந்தெந்த கிராமத்துக்கு நல்லா உரிய நேரத்துக்கு வச்சுறாங்க. அது மாதிரி எங்கள் மேல்மந்த கிராமத்துக்கு செஞ்சு கொடுத்தாங்கன்னா ரொம்ப புண்ணியமாக இருக்கும். எங்கள் ரெண்டாயிரம் தரக்கிட்டு வாழ்றாங்க மக்கள்.
சரி, எத்தனை ஏக்கர் விவசாயம் பாதிக்குது இதில் வந்து?
இதில் வந்து ரெண்டாயிரம், இதுல ஒரு ரெண்டாயிரம், அதில் ஒரு ரெண்டாயிரம், நாலாயிரம் ஏக்கர் பாதிக்கியா மொத்தத்தில். இதில் பொட்டக்காடு ஒரு ஐநூறு, நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பாதிக்குது.
சரிங்க, ரைட்.
வாங்க.